அதிமுக போல நீங்களும் இப்படி பண்ணா எப்படி? ஐடி ஊழியர் ஆணவ கொலையில் திமுகவுக்கு எதிராக சீறியுள்ளார் ப. ரஞ்சித். திருநெல்வேலியில் காதலியின் சகோதரனால் காதலன் கவின்குமார் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இயக்குனர் ப. ரஞ்சித் ஆணவ கொலைக்கு எதிரான தனி சட்ட கோரிக்கையை புறக்கணிக்கும் திமுக அரசை கண்டித்துள்ளார். நெல்லையில் காதல் விவகாரத்தில் காதலியின் சகோதரன் சுர்ஜித் என்பவர் கவின்குமாரை பட்டப்பகலில் ஆணவ கொலை செய்து சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஆணவ கொலைக்கு எதிரான தனி சட்ட கோரிக்கையை புறக்கணித்து வரும் திமுக அரசையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் கண்டிக்கிறோம் என்று ப. ரஞ்சித் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இயக்குனர் ப. ரஞ்சித் காட்டமாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகா ஆறுமங்கலத்தை சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியை தமிழ்செல்வி சந்திரசேகர் தம்பதியினரின் மூத்த மகன் மென் பொறியாளர் கவின் செல்வகணேஷ் கடந்த இருபத்தி ஏழாம் தேதியன்று ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். சம்பவத்தன்று கவின் தனது தாயோடு தாத்தாவின் மருத்துவ சிகிச்சைக்காக திருநெல்வேலியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கும் சென்றிருந்தார். மேற்படி மருத்துவமனையில் தான் அவரது காதலியான சுபாஷினியும் பணி செய்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுபாஷினியின் பெற்றோர்களான தந்தை சரவணன், தாய் கிருஷ்ணவேணி இருவரும் காவல்துறையில் பணியாற்றி வருகிறார்கள். இருவரும் கவின் சுபாஷினி காதலுக்கு எதிர்ப்பும் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் எதிர்ப்புக்கிடையே இவர்களின் காதல் தொடர்ந்திருக்கிறது. இந்நிலையில் தான் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அன்று பட்டப்பகலில் சுபாஷினி வீட்டு அருகில் வைத்து சுபாஷினியின் உடன் பிறந்த சகோதரன் சுர்ஜித் கொடூரமான முறையில் கவினை வெட்டி படுகொலையும் செய்துள்ளார். முதற்கட்டமாக இப்படுகொலையில் சுர்ஜித் மட்டுமே குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்தார். மேற்படி இப்படுகொலையில் அவரது பெற்றோருக்கும் தொடர்பு இருப்பதை அறிந்து அவர்களையும் குற்றவாளியாக சேர்த்து சொல்லி கவினின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதன் பின்னால் வந்த அழுத்தத்தால் சுர்ஜித்தின் பெற்றோர்கள் குற்றவாளியாக தற்பொழுது சேர்க்கப்பட்டிருந்தாலும் இன்னும் கைது செய்யப்படவில்லை. தற்பொழுது இது தொடர்பாக இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் அவருடைய ஆவேசமாக அவருடைய கருத்துக்களையும் தெரிவித்துள்ளார். அதாவது, உடனடி ஊடக வெளிச்சம் கிடைக்கும் நவீன காலத்திலும் ஒவ்வொரு முறை இத்தகைய சம்பவங்கள் நிகழும்போது பட்டியலின மக்கள் போராடித்தான் குறைந்தபட்ச நீதியை பெற வேண்டியிருக்கிறது. அப்படிதான் கவினின் பெற்றோர்கள் நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். மேலும் தலித் வழக்குகளை கையாள்வதில் முந்தைய அரசு பின்பற்றிய அதே அலட்சியத்தை தான் இந்த அரசு பின்பற்றுகிறது. சட்டம் ஒழுங்கு பல நிலைகளில் சீர்கெட்டு போயிருக்கும் சூழலில் இந்த ஆணவ கொலைக்கு காரணமாக சுர்ஜித்தின் பெற்றோர்கள் காவல்துறையை சேர்ந்தவர்களாக இருக்கும்போது இந்த வழக்கு எப்படி கையாளப்படும் என்கின்ற சந்தேகம் வலுக்கிறது. இத்தகைய சந்தேகங்களுக்கு இடமளிக்காமல் தமிழ்நாடு அரசு மிக வெளிப்படையாக விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். சுர்ஜித்தின் பெற்றோர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்றும், தமிழ்நாட்டில் சாதிய குற்றங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து வருகின்றன என்கின்ற நிதர்சனத்தை ஏற்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி, அரசு வேலை என்பதோடு முடித்துக் கொள்ளாமல் சாதி பிரச்சனைகளை அதிகம் உள்ள மாவட்டங்களை கூடுதல் கண்காணிப்புக்குள்ளாக்கி வேண்டும். திருநெல்வேலி, சிவகங்கை, புதுக்கோட்டை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் விதிகளின்படி, அதாவது அட்ரோசிட்டி ப்ரான் ஏரியாஸ், வன்கொடுமை அதிகம் நடக்கும் பகுதிகளாக அறிவித்து அங்கு சிறப்பு காவல் நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டும். வன்கொடுமை சம்பவங்கள் நிகழ்ந்த கணமே முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு அந்த அறிக்கை துணை காவல் கண்காணிப்பாளர் விசாரணைக்கு அனுப்பப்பட வேண்டும். இந்த அடிப்படை சட்ட விதிகளை கூட காவல்துறை பின்பற்றுவதில்லை. இதைத்தான் அண்மையில் சென்னை உயர்நீதிமன்றம் சுட்டிக்காட்டியும் இருந்தது. இதோடு சேர்த்து சாதிய குற்றங்கள் ஒவ்வொரு முறை நிகழும் போது சம்பவம் நடந்த கணமே ஊடகத்தில் மாற்று கதையாடல்களை உலவவிடும் போக்கை காவல்துறையினர் கைவிட வேண்டும் என்றும் ஆவேசமாக அவருடைய கருத்துக்களையும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.